ஆகாஷ்வாணி சூழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசிப்பவர் சுமித்ரா ரத்தினம்.
வேளாண்மைதான் ஒரு நாட்டின் ஜீவன். இந்தியாவில் உள்ள நூற்று நாற்பத்தாறு கோடி இந்தியர்களும் மூன்று வேளை பசியார கோடிக்கணக்கான விவசாயிகள் வியர்வை நிலத்தில் வீழ உழைக்கிறார்கள். வேளாண்மையை அடிப்படையாகக் கொண்டே ஒரு நாட்டின் நல்வாழ்வு, பொருளாதாரம், வளர்ச்சி, வேலைவாய்ப்பு அனைத்தும் அமையும். இந்தியா கிராமங்களில் உயிர்த்து வாழும் தேசம். கிராமங்களின் அடிப்படை வாழ்வாதாரம் விவசாயம்தான். சுமார் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் விவசாய உற்பத்தி, வேளாண் வணிகம் சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். உலகின் ஆகப்பெரிய தொழிலாக இருக்கிற வேளாண்மையை நம்பியிருக்கும் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களின் நல்வாழ்வுக்கென பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. வேளாண்மை துறைக்காக நடப்பாண்டில் ஒரு லட்சத்து முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு செய்து வேளாண்மையை நம்பியிருக்கும் எழுபது கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கிறது மத்திய அரசு. நாட்டின் உணவு உற்பத்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் முப்பத்து நான்கு புள்ளி ஏழு நான்கு கோடி டன்னாக அதிகரித்துள்ளது. வேளாண் விளைபொருள்களுக்கு உரிய விலை கிடைக்கவும் அதன் பலன் விவசாயிகளை சென்றடையவும் வேளாண் விளைபொருள்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை கணிசமாக அதிகரித்துள்ளது மத்திய அரசு. கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை மற்றும் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது. பிரதமரின் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் பதினோரு கோடிக்கும் அதிகமான விவசாய குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். விவசாயி கடன் அட்டை திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு கடனுதவியும் வழங்கப்பட்டு வருகிறது. அரசின் வேளாண் பொருள்கள் கொள்முதலும் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. பருப்பு வகைகளின் கொள்முதலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது. மரபு சார்ந்த தொழில்நுட்பங்களையும் நம்பிக்கைகளையும் பற்றிக் கொண்டே விவசாயிகள் விவசாயம் செய்து வருகிறார்கள். காலநிலை மாற்றம் போன்ற சூழலியல் தாக்கங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டிய தருணம் இது. இயற்கையை நம்பி சாகுபடி செய்வோரை காலநிலை மாற்றம் வஞ்சிக்க தொடங்கியிருக்கிறது. எதிர்பாராத பெருமழை, அதிகபட்ச வறட்சி போன்ற தாக்கங்கள் விவசாயத்தை பெருமளவு பாதிக்கின்றன. அந்த பாதிப்புகளில் இருந்து விவசாயிகளை பாதுகாத்து நிலைநிறுத்துவதற்கான பல ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்து வருகிறது. உலகளாவிய நவீன தொழில்நுட்பங்கள், நடைமுறைகளை விவசாயிகளுக்கு அறிமுகம் செய்து அவர்களின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் பணியையும் சிரம் மேற்கொண்டு செய்கிறது மத்திய அரசு. நவீன நீர்ப்பாசனம், எளிய கடன் வசதிகள், இணையவழி சந்தைகள், வேளாண் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் அதே வேளையில் சிறுதானிய சாகுபடி, இயற்கை விவசாயம் போன்ற பாரம்பரிய நடைமுறைகளை மீட்டெடுப்பதும் அரசின் அணுகுமுறையாக இருக்கிறது.
அமுத காலத்தில் இந்தியா நுழையும் இச்சூழலில் தேசத்தின் வலிமைமிக்க விவசாயிகள் உணவு உற்பத்தியில் உலகளாவிய தலைமைக்கு நாட்டை வழிநடத்த தயாராக இருக்கிறார்கள். விவசாயிகளுக்கான பயிர் காப்பீட்டுத் திட்டம், திருத்தப்பட்ட வட்டி மானிய திட்டம், வேளாண் உள்கட்டமைப்பு நிதி, புதிய உழவர் உற்பத்தி குழுக்கள் உருவாக்குதல் மற்றும் ஊக்குவித்தல், தேசிய தேனீ வளர்ப்பு மற்றும் தேன் இயக்கம், ட்ரோன் மகளிர் திட்டம், தேசிய வேளாண் மேம்பாட்டு திட்டம், மண்வள அட்டை, மானாவாரி பகுதி மேம்பாடு, ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டு இயக்கம், தேசிய மூங்கில் இயக்கம், ஒருங்கிணைந்த வேளாண் சந்தைப்படுத்துதல் திட்டம், வடகிழக்கு பிராந்தியத்திற்கான இயற்கை மதிப்பு மேம்பாட்டு இயக்கம், வேளாண் விரிவாக்க துணை இயக்கம், டிஜிட்டல் வேளாண்மை என விவசாயிகளின் நல்வாழ்வுக்கு பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. தொழில்நுட்பத்தின் வழி இந்திய விவசாயிகளின் உற்பத்தியை உலகெங்கும் சந்தைப்படுத்துவதற்கான திட்டங்களும் ஏராளம் உருவாக்கப்பட்டுள்ளன. கூடவே இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக்கி வேளாண்மை சார்ந்த தொழில் முன்னெடுப்புகளை எடுப்பதற்கான திட்டங்களையும் மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. விவசாயிகளின் நல்வாழ்வை தன் பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் முன்னிறுத்தி தொடர்ந்து சிந்திக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் முயற்சிகளோடு கைகோக்கும் வகையில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமமும் வேளாண் துறையும் இணைந்து வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தை தொடங்கி நடத்தியது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு. இந்தியா முழுவதும் வேளாண் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலும் முன்னெடுக்கப்பட்ட இந்த பிரச்சார இயக்கம் மே இருபத்தொன்பதாம் தேதி தொடங்கி கடந்த வியாழக்கிழமை வரை நடைபெற்றது. வேளாண் தொழில்நுட்பங்களை ஊக்குவித்தல், அரசு திட்டங்கள் குறித்த தகவல்களை பரப்புதல் மற்றும் விவசாயிகளின் மதிப்புமிக்க கருத்துக்களை பெறுவதை நோக்கமாக கொண்டு இந்த பிரச்சார இயக்கம் நடத்தப்பட்டது. குறைந்தது நான்கு விஞ்ஞானிகளை கொண்ட இரண்டாயிரத்து நூற்று எழுபது நிபுணர் குழுக்கள் மே இருபத்தொன்பது முதல் ஜூன் பன்னிரண்டு வரை எழுநூற்று இருபத்து மூன்று மாவட்டங்களில் உள்ள அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று விவசாய நடைமுறைகளை வலுப்படுத்தும் வகையில் விவசாயிகளுடன் நேரடியாக உரையாடினார்கள், களப்பணிகளை மேற்கொண்டார்கள். இந்த குழுக்களில் விஞ்ஞானிகளோடு விவசாய நிபுணர்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களுடன் பணியாற்றும் அரசு அதிகாரிகளும் இடம்பெற்றிருந்தார்கள். இவர்களின் செயல் திட்டங்களுக்கு வேளாண் ஆராய்ச்சி குழுமம், விவசாய பல்கலைக்கழகங்கள், வேளாண் அறிவியல் மையங்கள் மற்றும் மாநில விவசாயத் துறைகள் ஆதரவு அளித்தன. உள்ளூர் வேளாண் பருவநிலை, மண் ஊட்டச்சத்து விவரங்கள், நிலத்தடி நீர்மட்டம் மற்றும் மழைப்பொழிவு முறைகளை இந்த குழுக்கள் களத்தில் மதிப்பிட்டன. மண்வள அட்டைகளை பயன்படுத்தி அவர்கள் பொருத்தமான பயிர்கள், அதிக மகசூல் தரும் விதை வகைகள், சிறந்த விதைப்பு நுட்பங்கள் மற்றும் சீரான உர பயன்பாட்டை பரிந்துரைத்தார்கள். சுமார் ஒரு கோடியே எட்டு லட்சம் விவசாயிகளை இந்த குழுக்கள் சென்றடைந்தன.
இந்த இயக்கம் தொடர்பாக பேசிய மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான், விவசாயிகளின் வருமானத்தை மேம்படுத்துவதும் எதிர்கால சந்ததியினருக்கு இயற்கை வளங்களை பாதுகாத்து அளிப்பதும் வேளாண் அமைச்சகத்தின் முதன்மை நோக்கமாகும். நடப்பாண்டு இந்தியா சாதனை அளவிலான வேளாண் உற்பத்தியை எட்டியுள்ளது. கரீப் மற்றும் ரபி பயிர்களின் விதைப்பு பருவங்களுக்கு முன்பு ஆண்டுதோறும் இந்த பிரச்சார இயக்கம் தொடங்கப்படும். தற்போது சுமார் பதினாறாயிரம் வேளாண் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இந்த இயக்கம் அவர்களின் பணிகளை விவசாயிகளுக்கு நேரடியாக அணுகக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றார். இந்த பிரச்சார இயக்கத்தின் மூலம் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகளுடன் அவர் கலந்துரையாடினார். நிறைவு நாளான ஜூன் பனிரெண்டாம் தேதி குஜராத்தின் பர்தோலியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கலந்து கொண்டார். இந்தியாவின் முதுகெலும்பு என்று கூறப்படும் விவசாயிகளை முன்னிறுத்தும் ஒரு சிறந்த நிர்வாகத்தின் கீழ் தேசம் நடைபயில்கிறது. தேசத்தின் உயிர் மூச்சான வேளாண்மை பேரெழுச்சியோடு மீண்டெழுகிறது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்தினம்.